தினம் ஒரு திருக்குறள்.
குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு. யாண்டும் இடும்பை இல. பொருள்: விருப்பும் வெறுப்பும் இல்லாத இறைவனுடைய திருவடிகளைச் சேர்ந்தவர்களுக்கு. எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் துன்பம் இல்லை. இந்த குறள் ஆசையையும் கோபத்தையும் துறந்த இறைவனை வணங்குவதன் மூலம் நிலையான அமைதியை பெறலாம் என்று கூறுகிறது. ஒரு காலத்தில் ஒரு அழகான கிராமத்தில் மாதவன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் சுறுசுறுப்பானவன், ஆனால் அவனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. எதற்கெடுத்தாலும் அவன் கலங்கினான், எதற்கெடுத்தாலும் ஆசைப்பட்டான். ஒன்றை அடைந்தால் இன்னொன்று வேண்டும் என்று மனம் அலைந்தது. மாதவனின் மனம் ஒருபோதும் அமைதியாக இருந்தது இல்லை. ஒருமுறை நல்ல மழை பெய்து பயிர்கள் செழித்தபோது மகிழ்ந்தான். ஆனால் அடுத்தமுறை மழை பொய்த்தபோது வருந்தினான். ஒரு உறவினர் அன்பாகப் பேசினால் சந்தோஷப்பட்டான். சிறிது கடுமையாக பேசினால் கோபப்பட்டான். அவனுடைய வாழ்க்கை ஒரு ஊஞ்சல் போல மேலும் கீழும் ஆடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு ஒரு ஞானி வந்தார். மாதவன் அவரிடம் சென்று தன் துன்பங்களை எடுத்துரைத்தான். ஐயா, எனக்கு ஏன் இந்த துன்பங்கள்? நான் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டான். ஞானி புன்னகைத்து, மாதவா, உன்னுடைய துன்பங்களுக்குக் காரணம் உன் ஆசையும் வெறுப்பும்தான். ஒன்றை விரும்புகிறாய், இன்னொன்றை வெறுக்கிறாய். இந்த இரண்டையும் கடந்து நிற்கும் ஒரு சக்தியை நீ பற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் பரம்பொருள் என்றார். அந்த பரம்பொருளுக்கு எந்த ஆசையும் இல்லை, எந்த வெறுப்பும் இல்லை. அது எல்லாவற்றையும் சமமாக பார்க்கிறது. அதன் திருவடிகளை நீ உண்மையாகச் சேர்ந்தால். அதாவது நீயும் ஆசைகளையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டு. எல்லாவற்றையும் சமமாகப் பார்க்கக் கற்றுக்கொண்டால். உனக்கு எந்த இடத்திலும் எந்தக் காலத்திலும் துன்பம் வராது. இதுதான் வள்ளுவர் பெருமான் அருளிய நான்காவது குறளின் பொருள் என்று விளக்கினார். மாதவன் ஞானி சொன்னதைக் கேட்டு, ஆசையையும் வெறுப்பையும் துறந்து வாழ பழகினான். எல்லாவற்றையும் இறைவனின் செயலாக பார்த்தான். மெல்ல மெல்ல அவனுடைய மனம் அமைதியடைந்தது. அவனுக்கு எந்த துன்பமும் நிலையாக இருக்கவில்லை. அவனுடைய வாழ்க்கை இனிமையானதாக மாறியது.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.